அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம், மிக பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்களுக்கு நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவ வருவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தலைமை கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய வகையில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் மட்டும்தான் மனித வாழ்வில் தோஷத்தை ஏற்படுத்தாமல் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒருவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் முறையாக உச்சம் பெறுவதற்கு முன்னதாக சரியாக எட்டு மாதங்களுக்கு முன்னதாகவே இந்த வேளையில் அதிசார பெயர்ச்சியால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் அதிசார பெயர்ச்சியால் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாகவும் இருப்பவர் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் முறையாக அவர் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இனி வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் உங்களை முற்றிலுமாக தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல சாதகமற்ற நிகழ்வுகள் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறார். அவர் மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான பலத்துடன் இந்த வேளையில் வலம் வருகிறார். ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் நீச்சம் பெறுவது வலுவிழப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு. அதே சமயம் அவர் வக்ரகதியில் திரும்புவதும் சாதகமற்ற அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் அதிசாரமாக அவர் உச்சம் பெறுவது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுவதோடு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் உச்ச குருவின் அமைப்பால் நிச்சயமாக விலகி மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் எந்த இடத்தில் வலம் வந்தாலும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. எனவே இந்த இடங்களில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மற்ற இடங்களில் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான நெருக்கடிகள் இல்லை. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் முறையாக உச்சம் பெறாமல் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் சற்று கவனத்துடன் இருங்க. என்றால் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் அவற்றை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். இதற்கு காரணம் பெரிய அளவில் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ குரு பகவானை பாதிக்காது என்பதுதான். ஏனென்றால் வக்ர இயக்கத்திலோ அதிசார இயக்கத்திலோ மற்ற கிரகநிலைகள் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க முடியாத அமைப்பில் வலுவிழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். ஆனால் குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இதுபோன்ற பிரச்சனைகள் ஏற்படாது என்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் தனது சொந்த ராசியையும் வலுவாக பார்க்கிறார். குருவின் பார்வை சொந்த ராசியின் மீது பதிவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் அதிசார குரு பயிற்சி காரணமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அவை உறுதியாகவே நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தடைகள் தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் இந்த வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உங்களை தேடி உறுதியாகவே வரும்.
மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் இந்த வேளையில் உச்சபலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் அமர்ந்து ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். ஒன்பது மற்றும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் பல வகையில் நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அடுத்தடுத்து மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. வீண் கவலை, மனக்குழப்பம் போன்றவை இந்த தருணத்தில் முற்றிலுமாக நீங்குவதோடு பல்வேறு வகையான சிக்கல்களை சாதுரியமாகவும் கவனத்துடனும் எதிர்கொள்வதால் திடீர் கோபத்தை தவிர்த்து வீண் விரய செலவுகளை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்குவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் நீங்கும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். மன தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தையும் விருப்பத்துடன் செய்வதால் மகிழ்ச்சியுடன் அதில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை சிறப்பான முறையில் கையாள முடியும். பல்வேறு வகையான ரகசியங்களை மிகவும் சிறப்பாக கையாளுவதால் பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். கவனத்துடன் செயல்பட்டால் பல்வேறு வகையான வீண் வாக்குவாதங்களும் சிரமங்களும் தவிர்த்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. செலவுகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் உண்டு. இழுபறியாக இருந்த காரியங்கள் முற்றிலும் விலகும். கூடுதலாக இந்த தருணத்தில் பல காரியங்களை தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்கள் செய்ய முடியும். குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சுப நிகழ்வுகள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். நம்பிக்கையுடன் பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, விவசாயத்துறை மற்றும் கலைத்துறை, அரசியல் துறை என எந்த துறை ரீதியான பணிகளாக இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் நாதர் உச்சம் பெறக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருவதால் துறை ரீதியான அமோகமான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அனைத்து விஷயங்களிலும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமோகமாக கைகூடும்.